ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு ரொம்ப உஷ்ணமாக ஆகிப்போச்சா? இது வரைக்கும் இந்த ட்ரிங்க்கை ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து அதிக எதிர்ப்பு சக்திகள் இருக்குது, ரொம்ப ரொம்ப சத்தானது. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நெல்லிக்காய் வந்து சீடை மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து பளபளன்னு வைக்கணும்னா இதை டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே வந்து நரை முடி வந்துடும். இந்த இளநரையை தடுக்கணுன்னா டெய்லி நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மேற்கொண்டு வளர விடாமல் இது வந்து தடுத்துரும். உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு வந்து டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள உஷ்ணத்தை தணித்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. முடி வளர்ச்சிக்கு கம்மியாக உள்ளவங்க வந்து டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் வந்து இது கண்ணுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வரலாம். இப்போ மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த நெல்லிக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் கொத்தமல்லி இலை, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு காயப்பொடியும் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நீங்கள் புளிச்ச தயிர் ஆட் பண்ணக்கூடாது, புளிக்காத தயிராக எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் புளிக்காத மோரும் சேர்த்துருக்கோம், நெல்லிக்காயும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இதை டெய்லியும் உங்களுக்கு குடிக்க முடியலன்னு கூட வாரத்தில் ஒரு மூணு ட்ரிப்பாவது நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டாலும் உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அருமையான ஒரு சம்மர் ட்ரிங்க் தான். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்லா மோரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணாமையும் குடிச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி தான் குடிக்கணும் அப்படின்னா ஃபில்டர் பண்ணி நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே போடணும்னு தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே ஆம்லாவில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய இயற்கையான சத்துக்கள் வந்து அதில் இருக்கிறதுனால நீங்கள் தயவு செஞ்சு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து நீங்கள் வந்து குடிக்க வேண்டாம். இது வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்டாலே உடம்புல உள்ள உஷ்ணத்தை எல்லாமே குறைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.